Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உடனே உன்னிடம் பேசியாக வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னுடைய அன்பு குழந்தை, நீ மனதிற்குள் வைத்திருக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு இன்னும் நடந்த பாடு இல்லையே என்று காத்திருக்கும் என்னுடைய செல்ல குழந்தைக்கு காத்திருப்பை அறிந்து உன்னுடைய கஷ்டத்தை அறிந்து தாமதமாக்காமல் உன் கரங்களில் சேர்க்க வந்து விட்டேன். உனக்கு நன்றாக தெரியும் இந்த சாயியை பற்றி. தாமதமாக்கினால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று. அப்படித்தான் இத்தனை நாள் காத்திருந்தாய். இப்பொழுது நீ காத்திருக்கக்கூடிய நேரம் முடிவடைந்திருக்கின்றது. உன்னுடைய கரங்களில் நீ பெறப்போகும் சந்தோஷம் என்பது அளவிற்கு அரியதாக இருக்கும். எப்படிப்பட்ட சந்தோஷத்தை உன் மனமானது எதிர்பார்த்து காத்திருந்ததோ அந்த அளவிற்கு, அதைவிட சிறப்பான அளவிற்கே உன்னுடைய வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொடுக்க வழி செய்திருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்றவையும் உனக்கு இழப்பை கொடுத்தவையும் உனக்கு துன்பத்தை கொடுத்தவையும் நல்லபடியாக நல்ல மாற்றத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை வந்தடைய வந்திருக்கின்றது. நல் மாற்றம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விட்டது. ஏதாவது ஒரு அற்புதம் நடந்து நம் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நமக்கான சந்தோஷம் உடனேயே கிடைத்து விடாதா என்று காத்திருக்கும் என் குழந்தைக்கு இந்த நொடியே உன் கரத்தில் பல சந்தோஷத்தை கொடுக்க தீர்மானித்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் பேரதிசயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இத்தனை நாள் நீ கவலைப்பட்ட விஷயமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் மாறும். தர்மங்கள் பல செய்து புண்ணியங்கள் பல சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ மூட்டைகளை எல்லாம் கரைத்து கொள்ள முற்படு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் ஒழிக்க நான் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். பாவங்களை எப்பொழுதும் சேர்த்து கொண்டே போகக்கூடாது. இருக்கும் பாவங்களை குறைக்க முற்பட வேண்டும். மேலும் மேலும் பாவங்களை செய்து கொண்டே இருப்பதால் புண்ணியமானது சேர்ந்துவிடும் என்று ஆகிவிடாது. பாவங்களை கழிக்க புண்ணியங்கள் பல செய்தே ஆக வேண்டும். என்னுடைய அன்பு குழந்தையே, ஒருவருடைய மனம் புண்படாமல் இருப்பதும் ஒருவித புண்ணியம்தான். பிறருடைய மனம் புண்படக்கூடாது என்று உன்னுடைய செயல்களை நீ மாற்றிக்கொள்ளவும் செய்கின்றாய். பிறருக்கு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சிந்தனைக்கும் செயலுக்கும் உன்னுடைய வாழ்வில் நீ இடம் தராமல் இருக்கின்றாய். இதுவே பல புண்ணியங்களை உன் கணக்கில் சேர்த்து கொண்டே செல்கின்றது. பிறரால் உன்னுடைய வாழ்வில் நன்மை நடப்பது என்பது குறைவு என்ற பொழுதிலும் பிறருக்கு ஒரு பொழுதும் நம்மால் தீமை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் உன்னுடைய மனமானது குணமானது தெளிவாகவே இருக்கின்றது. இது ஒன்றுதான் என்னை உன்னிடமும் உன்னை என்னிடமும் ஒருவருக்கு ஒருவர் ஒன்றையும் இருக்க காரணமாகவும் அமைகின்றது.
என்னுடைய அன்பு குழந்தையே, சிலரால் காயப்பட்டு நிற்கின்றாய், கண்ணீர் சிந்தி நிற்கின்றாய். தேம்பி தேம்பி உன் மனதிற்குள் அழுந்த நாட்கள் எல்லாம் முடிந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீயே ஓட ஓட துரத்தி அடிக்கின்ற அளவிற்கு வல்லமை உனக்குள் பிறக்கும். எப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் தாங்கி இருக்கின்றாய். இனி அந்த அளவிற்கு இன்பங்களையும் சந்திக்கக்கூடிய நாட்கள் வரும். உன்னுடைய மனதிற்குள் இருந்த ஏக்கங்கள் எல்லாம் முடிந்து ஏக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறக்கூடிய அளவிற்கு இன்பங்கள் உன் வாழ்வை வந்து சேரும். எத்தனை கஷ்டத்திலும் எத்தனை துன்பத்திலும் இந்த சாய்நாதனை நீ ஒரு பொழுதும் மறந்தது இல்லை. நான் ஒருவன் உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று ஒவ்வொரு கணமும் நீ நினைத்தபடிதான் இருக்கின்றாய். இந்த நல்ல குணத்திற்காகவே உன் வாழ்வில் நன்மைகள் பல நடக்கத் தொடங்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.